ஆலங்குளம் C S I தூய பேதுரு ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம் கோலாகலம். உலக அமைதி மற்றும் சமத்துவத்திற்கான கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் பேரணியை மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். ஆலங்குளத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை விழா கொண்டாட்டம் களைகட்டத் தொடங்கியுள்ளது. ஆலங்குளம் C S I தூய பேதுரு ஆலயத்தில் நேற்றிரவு நடைபெற்ற உலக அமைதி மற்றும் சமத்துவத்திற்கான கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் பேரணி மற்றும் சபை மக்கள் பேரணியை ஆலங்குளம் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் சிலுவை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்விற்கு சபை குரு ரெவரண்ட் கிங்ஸ் ஹாமில்டன் சாமுவேல் தலைமை தாங்கினார். கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் மற்றும் சபை மக்கள் ஆலங்குளத்தின் முக்கிய வீதியெங்கும் சுற்றி வந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் C S I தூய பேதுரு ஆலயம் செயலாளர் செல்வன், C S I Tirunelveli திருமண்டலம் பெருமன்ற உறுப்பினர்கள் வக்கீல் நெல்சன், ஸ்டெல்லா சைமன், சேகர பொருளாளர் திரவியம் துரைசிங், சபை கமிட்டி உறுப்பினர்கள் Paul Abraham, Vimal Livingston, Madan Singh, Raj, Isaac, Emmanuel மற்றும் சபை மக்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் தென்காசி தெற்கு மாவட்ட பொருளாளர் நூர் அமீர், சேர்மத்துறை கணேசன் என்ற சேர்மக்கனி, கனகபிரசாத், கண்ணன், அருண்குமார், சதன்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சபை ஊழியர் செல்வின் பெனடிக்ட் நிறைவு ஜெபம் செய்தார்.